கொஞ்ச நேரத்துல உள்ள கூப்பிட்டுருவாங்க, உள்ள போயிருவேன்.
சரி சரி சரி, பயப்படாமல் இரு. ஆ,
நீ போகாத.
நான் எங்கேயும் போகல, நான் வாசல்லே தான் இருப்பேன்.
வணக்க செல்ல குட்டிகளா, நான் உங்கள் மேரிமா பேசுகிறேன். ஷீலாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தீங்களே, குழந்தை பிறந்துச்சா? ஷீலாவுக்கு எப்படி இருக்குது? ஏன் வீடியோவே போடல, ஷீலாவும் பேசலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க.
ஷீலா வந்து ஹாஸ்பிட்டலில் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை அப்படின்றதுனாலையும் நான் இருபத்தி நாலு மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியிருந்தது. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை, அதனால நாங்கள் வீடியோ எதுவும் போஸ்ட் பண்ணல. நான் இப்போ தான் வந்து அம்மாவை பார்த்துக்க சொல்லிட்டு நான் சாப்பாடு எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன் ஷீலாக்கு. அப்படி மேரிமாவையும் பார்த்து சொல்லிட்டு போயிடலாம், ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க என்ன ஏது அப்படின்னு அப்படின்ட்டு நான் நேராக பார்த்து சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். ஷீலா வந்து ரொம்பவே பயத்தில் இருக்குது. நமக்கு நமக்கு என்ன எதுவும் ஆயிருமோ, பாப்பாவுக்கு எதாவது ஆயிருமோ அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருக்குது. ஷீலாவை பார்க்கக்கூடிய அவங்க ஃபேன்ஸ் ஆகட்டும் இல்லை அவங்க பார்த்துக்கிற அந்த அம்மா இருக்கட்டும் ரொம்ப ஆறுதல் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நானுமே வந்து நான் அதிகம் பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை, மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க, லேடிஸ் மட்டும்தான் அதிகமாக அலோவ் பண்ணுவாங்க அப்படின்றதுனால அந்த அம்மா தான் மேலே இருக்காங்க. அவங்க பார்த்து ஷீலாவுக்கு நிறைய ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மியான நேரம் தான் கிடைக்குது. கீழே வந்திருக்கும் போது ஷீலாவை பேச சொல்லியிருந்தேன். அந்த பேச சொன்னதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அதை பார்த்தாலே தெரிஞ்சிரும் தெரிஞ்சிரும் உங்களுக்கு ஷீலா எவ்வளோ பயத்தில் இருக்குது அப்படின்னு. ஆனால் ஷீலாவை பார்க்குறவங்கெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறத சொல்கிறாங்க, வந்து என் தாய் நல்லபடியாக வருவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் கூட கமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஷீலாவை பார்க்குறவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம் ரொம்ப பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்கப்பா. சர்ச்சிலேயே ஆகட்டும், வெளியிலேயே ஆகட்டும், கோயிலுங்களே ஆகட்டும், ஷீலா குழந்தைக்கு எது வரக்கூடாது, ஷீலா வெளியில் வரணும், நல்லபடியாக வரணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று கூட டெய்லி ஒவ்வொருத்தர் கேட்டுட்டே இருக்கிறாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஷீலா வந்து எந்த ஃப்ளோருக்கு மாற்றினாலும் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஷீலாவை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. நான் அவசரத்துக்கு மேலே போக முடியாத சுச்சுவேஷனாக இருந்தாலும் அந்த அம்மா பக்கத்தில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஷீலா கூட சிநேகமாக்கிறாங்க. குழந்தைக்கு இந்த குழந்தை பிறக்கிற வர நாங்கள் கூட இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்கிறாங்க.
மேரிமாவும் வந்து ஷீலாவை பார்க்கறதுக்கு ஒரு நாள் போயிருந்தாங்க. ஒரு நாள் பா கூடவே இருந்து ஷீலாவை பார்த்துட்டு வந்தாங்க.
பாருங்க செல்லக்குட்டிகளா, நானும் போய் இருந்தேன். டாக்டர் வந்து அதையும் கொடுங்க இதையும் கொடுங்கனாங்க. எனக்கு வந்து ஷீலாவை தான் பார்க்குற கண்டிஷனில் இருக்கிற அல்ல எனக்கு சொல்ல தெரியல. நான் தம்பிக்கிட்ட சொன்னேன், என்னென்னமோ டாக்டர் சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. என்கிட்ட மேலே வந்து நான் கடைசி மாடியில் வச்சுக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ சீக்கிரமெல்லாம் ஏற முடியாது. லிஃப்ட்டில் போகமானா ஒரு இதுலேயே அது நின்றுக்குது, நான் ரெண்டாவதுலேயே அதுக்குள்ளேயே தான் நிற்கணும். அதனால் முடியாது, எனக்கு அந்த பேலன்ஸு கிடையாது.
அந்த லிஃப்ட் வந்து மேரிமா வந்து யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கரெக்டாக கொண்டு போய் விட்டுறாங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா மேரிமாவுக்கு சரியாக பார்த்து போக தெரில, வேற வேற ஃப்ளோருக்கு போய் தேட ஆரம்பிச்சிடுறாங்க, எங்கே இருந்தோம் எங்கே ஏது அப்படின்னு. ஷீலாவை பேச சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஷீலா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கீழே வந்ததுக்கப்புறம் நான் ஒன்று பேச சொல்லியிருந்தேன். நான் அதை பேச சொன்னதை நான் அந்த வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஷீலா எந்த அளவுக்கு பயத்தோடு இருக்குது அப்படின்னு. ஏன்னா என்னாலேயும் முடிஞ்ச அளவுக்கு ஷீலாக்கு
நீங்கள் இந்த தகுதியை சொல்லுங்கள் ஷீலாவுக்கு. நீங்கள் ஏன் நாலஞ்சு நாளாக வரல?
அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
ஆ
ஷீலா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கீழே வந்துட்டு மேலே போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் போச்சு, நீ எங்கேயும் போயிடாதா, கீழவே இரு, நான் மேலேருந்து பார்த்துட்டு இருப்பேன், ஜன்னலில் விழுந்து பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா மேலே விடுற டைமில் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீ வருவியான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னதுனால சரி ஒரு நிமிஷம் கூட எங்கேயும் போயிடக்கூடாது, நம்மளை பார்க்கும், நம்ம இல்லைன்னா தைரியமாக இருக்காது.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து ஷீலா நல்லா தூங்கிட்டு இருக்கு, அந்த அம்மா நான் பார்த்துக்கிறேன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நான் இங்கே வந்து பழைய துணியெல்லாம் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்றேன், நீங்கள் துவைச்சி வச்சிருங்க, இந்த துவைச்ச துணியை எடுத்துகிட்டு போய் நான் ஷீலாவுக்கு கொடுத்துக்கிறேன்.
ம் ம் ஆ சரி சரி. நான்
நானும் அது மாதிரி நானும் ட்ரெஸ்ஸு மாற்ற முடியல, அடிக்கு போய் குளிக்க முடியல, பாத்ரூம் போயிட்டு வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நானும் கிளம்புறேன்.
ஆ சரி சரி. ஏதாச்சும் ஃபோன் பண்ணி கேளுங்க, ஏதாச்சும் கஞ்சி கிஞ்சி கொடுக்குறாப்புல இருந்தால் செஞ்சு கொடுக்குறேன். ஆ சரி, நானும் போய் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் சாமி. இன்னைக்கு பார்க்கலன்னு நினச்சிக்காதீங்க, நான் ரொம்ப வேதனை. எனக்கு சின்ன வயசுல ஏதாவது அப்பன் இல்லாத குழந்தை வளர்த்துனாங்க.